2025ம் ஆண்டில் எந்த துறையில் புரட்சி நடந்ததாக கருதுகிறீர்கள் என்று மக்கள் குரல் நிகழ்ச்சியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு திருச்சி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
கம்ப்யூட்டர் துறையை பொறுத்த வரைக்கும் அதிநவீனத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ChatGPT, AI அந்த மாதிரி நிறையா டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஏஐல வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா உடனே அது பதில் அளிக்குது. ChatGPT அந்த மாதிரி தான் இருக்குது. இதுல சாதகம் இருக்கிறத விட பாதகமும் இருக்கு. 5 பேர் செய்யக்கூடிய வேலையை அதுவே செஞ்சிடுது. அப்ப அந்த 5 பேர் வேலையை இழக்கிற சூழ்நிலையை உண்டு பண்ணுது. ஆனா அந்த ஏஐ நல்லபடியா படிச்சு அவங்களும் அதை கத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு உரிய பின்னாடி நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது.
ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு அந்த குறைச்சது, அந்த ஸ்லாப்பு 4 ஸ்லாப்பை 2 ஸ்லாப்பை மாற்றுறாங்க. 5, 12, 18, 28ன்னு இருந்ததை 5, 18ன்னு கொண்டாந்துருக்காங்க. அதில் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் நல்லா விலை குறைஞ்சது, பொதுமக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிற விஷயத்தில் 0% கொண்டாந்துட்டாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எல்லாருமே பெனிஃபிட் ஆகிற மாதிரி இருக்குது. ஃபுட்டுலேயுமே சில கன்சிட்ரேஷன் பண்ணி குறைச்சிருக்காங்க. அதனால் இந்த விஷயங்கள் வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறதா ஃபீல் பண்ணுறாங்க.
அந்த ஏஐ டெக்னாலஜி மற்ற டெக்னாலஜிலாம் பார்க்கும்போது நிறைய சிறப்பாக வளர்ந்துட்டு இருக்கோம். ஆனால் அதோட ட்ராபேக்கை நம்ம வந்து புரிஞ்சு எது தவறு எது சரி அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம செயல்பட்டால் கண்டிப்பாக இன்னும் எல்லா துறையிலையும் வளர்ச்சி அடையலாம். ஆனால் இதுக்கெல்லாம் பேஸான துறை வந்து கல்வித்துறை தான் என்பதை வந்து நான் வந்து ஆணித்தனமாக வலியுறுத்துறேன்.
இந்தியாவில் மிகப்பெரிய வளர்ச்சிங்கிறது எல்லாராலையும் ஏற்றக்கூடிய விஷயம்தான். குறிப்பாக பொருளாதாரத்துறையை பார்த்தீங்கன்னா உலக அளவில் 6.4% வேற நம்முடைய பொருளாதார நிலை வந்து நிச்சயமாக உயர்ந்திருக்குன்னு சொல்ல முடியும். இது வந்து நம்முடைய மத்திய அரசு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு எடுத்துக்கலாம். அதே போல மருத்துவத்துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கும் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பல நாடுகளை சேர்ந்த நோயாளிகள் நம்முடைய இந்திய மருத்துவத்தை நம்பி வராங்க. ஏன்னா இங்கே அவங்களுக்கு ஆகக்கூடிய மருத்துவ செலவுகள் வந்து ரொம்ப கம்மி. அதே நேரம் பார்த்தீங்கன்னா தரமான மருத்துவங்கிறது இந்தியாவில் மட்டும்தான் கிடைக்கும்.
மக்கள் குரல் பகுதியில் திருச்சி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.